வணக்கம் நியூஸ் போர் செய்திகள் டயாக்னஸ்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பில் எம்ஆர்ஐ யூனிட் தொடக்க விழா சென்னை கீழ்ப்பாக்கம் ராமநாதன் தெருவில் இயங்கி வரும் ஹீலியா நோயறிதல் மையத்தில் எம்ஆர்ஐ யூனிட் தொடக்க விழா ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழனன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் பத்ம விருது பெற்ற மருத்துவர் ஏஎஸ் மயில்வாகனன் நடராஜன் தலைமை விருந்தனராக கலந்து கொண்டு எம்ஆர்ஐ யூனிட்டை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து தொடக்க விழா சிறப்புரையாற்றினார் பி சி ராய் விருது பெற்ற பேராசிரியர் சி எம் கே ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் கீலியா டயக்னஸ்டிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் மருத்துவர் ஜே எஸ் ராஜ்குமார் வரவேற்று உபசரித்தார் நியூஸ் போர் சைனிகளுக்காக பை மாரிமுத்து வாழ்ஸ் மோஸ்ட்லி கவி மருத்துவ ஐ யோ ஆஃப் கவரிங் அப்ஸ் மோன்ஸ் வர்ஸ் தன் கெஸ் மார்ட் கெஸ் மார்ட் பாதி ஐஸ் யூஸ்யூ வருஷன் எம்r i game india இட் வாஸ் காண்டி நெம்ஆர் யூ And then the radiologist said, no, it's not a good idea because no more radiology. NMR will mean no more radiology. So, they no change <laughs> Similarly, CT scan, all over the world it's called the CAT scan, CAT scan, except in India. Otherwise, you try to see more patients. Like that, if you can keep the child down, this facility will reach more people. That is my only request you uh, all the good wishes from all of us, you should rise up, please and please and I wish uh, in your journey. I want Thank to you. Thank you. Thank you.